உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்குன்னு ஏதாவது மூலிகை இருக்கா?
இப்போ கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நிறைய மூலிகைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா இப்போ புதுசாக ஒரு விஷயம் சொல்கிற பாருங்க. லட்சுமி தேவதையை நம்மளை தேடி வருது இந்த ஒரு சாத்தியம் இதில் இருக்குது.
ஓ.
இதில் இருக்கிற விதை வந்து பார்த்தோன்னா அப்படி பிடிச்சிக்கும். இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை. அதே மாதிரி அஷ்டலட்சுமி வரக்கூடிய விஷயம், நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கூட நீங்கள் எழுந்து இந்த மூலிகைக்கு தினமும் கற்பூரம், ஊதுபத்தி இந்த மாதிரி சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி கஷ்டம் தீரும். முதல் முதல் கடவுளாகப்பட்ட ஒரு கணபதி. அந்த கணபதிக்கு ரொம்ப உகந்த மூலிகை வெள்ளெருக்கு மூலிகை. இப்போ கணபதி கிட்ட என்ன அஷ்டலட்சுமி இருக்கு, குபேரனுக்கே லட்சுமி கிட்ட வரத்தை கொடுத்தவர் இவர். இந்த வேரை எடுத்துட்டு அதே நீங்கள் வந்து பூஜை அறையில் இந்த பட்டு துணியை எடுத்துன்னு போய் சுற்றி பூஜை அறையில் வச்சு இதுக்கு தீபார்த்தனை காமிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் கணபதி வாசி உண்டாகும். கணபதி வந்தாவே பணம் வந்துடும். தினமும் இதை வந்து நம்ம நெத்தியில் வச்சுட்டு நெத்தியில் சென்டரில் வச்சுக்கலாம், இல்லை புருவத்தில் தடைக்கலாம். வச்சுட்டு நம்ம தொழில் ரீதியாக போனோம்னா அந்த தொழில் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பணம் வசியாகும்.
இப்ப கணவன் மனைவி வந்து பிரிஞ்ச உறவை வந்து இணைக்கிறதுக்கு அதுக்கு எதுவும் மை இருக்கா?
கணவன் மனைவி வந்து பார்த்தோன்னா பிரிஞ்சவங்களுக்கு வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்ததுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய அபூர்வ மையெல்லாம் வச்சுருப்போம். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரே வீட்டில் சண்டை போட்டு இருப்பாங்க. காளியை கட்டும், வராகியை கட்டும், கருப்புசாமி, யட்சினி, மோகினி, கந்தர்வகனி எல்லா தேவதைகளும் இந்த ரெண்டு மூலிகைக்கே வசிப்படுத்தல. அவ்வளோ அபூர்வ சக்தி இருக்குது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Aadhan App டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் விஜய் மோனிஷா. இன்னைக்கு நம்ம ஷோக்கு இணைஞ்சிருக்காரு மாந்திரிக குருஜி ரக்த கணபதி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. சொல்லுங்கள். நல்லா இருக்கிறேம்மா. ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்குன்னு ஏதாவது மூலிகை இருக்கா சார்?
இருக்குமா. இப்போ கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நிறைய மூலிகைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா இப்போ புதுசாக ஒரு விஷயம் சொல்கிற பாருங்க. இப்போ வந்து நம்ம ரோட்டு ஓரம் போனாங்கன்னா கரம்புல வந்து பார்த்தோன்னா வைக்கலில் போயிட்டு இப்போ அப்போல்லாம் வைக்கலில் போவாங்க, இப்போ தான் பாத்ரூமு. அப்போ வந்து பார்த்தோன்னா அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு முள் ஒட்டும், அதுதான் வந்து சென்னாயுரின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா சென்னாயுரி.
ம்.
இந்த மூலிகை தான் வந்து பார்த்தோன்னா ரோட்டு ஓரங்களில் கரம்பு கல்லில் இருக்கும். இந்த மூலிகை வந்து ஒட்டும் போது நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை தடவி வானான்ட்டு தொட்டு அதை விட்டு வந்துடுவோம்.
ம்.
ஆனால் லட்சுமி தேவதையை நம்மளை தேடி வருது இந்த ஒரு சாத்தியம் இதில் இருக்குது.
ம். ஓ.
இதில் இருக்கிற விதை வந்து பார்த்தோன்னா அப்படி பிடிச்சிக்கும்.
ம்.
இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை.
ம்.
இந்த சென்னாயுரி மூலிகை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா காலையில் முறைப்படி காப்பு கட்டணும். காப்பு கட்டுறது வந்து எப்படின்னா மஞ்சள் கொம்புகளை போட்டு காப்பு கட்டி தாலி எப்படி கட்டுறோம் அந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கு வந்து பார்த்தோன்னா அவளு பொறி கடலை தேன் இல்லை சக்கரை பொங்கல் இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முறைப்படி காப்பு கட்டணும். காப்பு கட்ட தெரிஞ்சவங்க சாப நிவர்த்தி மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லிக்கலாம். சில பேருக்கு சாப நிவர்த்தி மந்திரம் தெரியாது. அப்பாவி மக்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மந்திரம் தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உங்கள் குலதெய்வ பேரை சொல்லிட்டு ஒரு 3 முறை விபூதி சொல்லி அப்படியே வேரோட இதை பிடிங்கிக்கலாம். இந்த வேரோட பிடுங்கிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பசும்பாலில் இந்த மூலிகை வந்து வேரை வந்து கழுவிடுங்க. இதை கழுவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து ஒரு வெள்ளி தாயத்தை எடுத்துங்க. அந்த வெள்ளி தாயத்தில் வந்து ஒரு பட்டு துணி இதை எடுத்து அந்த வெள்ளி தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டிக்கிங்கன்னா நீங்கள் போகிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழிலில் இப்போ ஒரு பொருள் விற்க போகிறோன்னு வச்சுங்க, அது டபுளாக லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். இதே வந்து பெருசாக இருக்கும். நம்ம பார்த்தோன்னா இது வந்து ஒரு 5 அடி கூட வருது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை முறைப்படி காப்பு கட்டிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் பூசி பூஜை அறையில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மஞ்சள் பட்டு துணியில் சுற்றி நீங்கள் அந்த பூஜை அறையில் வச்சுட்டு காலையில் மாலையில் விளக்கு கொளுத்திட்டு வந்தால், விளக்கு கொளுத்துறது எப்படின்னா நெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டும் கலந்து மிக்ஸ் பண்ணி கொளுத்துங்க. இது ரெண்டு வேளையும் கொளுத்திட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் என்ன பண்ணும், அஷ்டலட்சுமி வந்துடும். அதே மாதிரி அஷ்டலட்சுமி வரக்கூடிய விஷயம் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கூட நீங்கள் எழுந்து இந்த மூலிகைக்கு தினமும் கற்பூரம் ஊதுபத்தி இந்த மாதிரி சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி கஷ்டம் தீரும். அதே மாதிரி இந்த தரித்திரம் பீடெல்லாம் கூட நம்மளை விட்டு போயிடும். இந்த மூலிகைக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இதே மூலிகை வந்து செந்நாயுருவி மூலிகை வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா காலையில் தூங்கி எழுந்தோடனே பல் துலக்குவாங்க இந்த குச்சியில். இந்த பல் துலக்கும் போது என்ன ஆகுன்னா அதே வசித்தன்மை இருக்கும், முகம் வசியும். அந்த முகம் வசியம் வரும்போது அப்படியே இப்போ பேச அப்படியே ஜெலிக்கும். அப்போ ஜெலிக்கும் போது என்ன பண்ணணும்னா அதே வசித்தன்மை இருக்கும். இதில் பல் விளக்கிட்டு நம்ம ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நம்ம முகம் வந்து தேஜஸ் இருக்கும். அப்படியே பார்க்குறவங்க கூட நம்மளை பார்த்து திரும்பி பார்க்கக்கூடிய விஷயம் இருக்குது. அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை இது வந்து.
ஸோ இதை நம்ம வந்து வீட்டில் வந்து எந்த இடத்துல வச்சா நமக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் சார்? எக்ஸாம்பிளுக்கு நம்ம பர்ஸில் வச்சுக்கலாமா, இல்லை நம்ம உபயோகப்படுத்துகிற பீரோவில் வச்சுக்கலாமா, எப்படி சார்?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து நம்ம ஒரு பர்ஸில் கூட நம்ம என்ன பண்ணலாம், இதே மூலிகை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இல்லை இது மந்திரம் தெரியாதவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே அந்த ஒரு துண்டு வேரை எடுத்துட்டு அது கூட வந்து பார்த்தோன்னா பச்சை கற்பூரம் ஜவ்வாது இது போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பர்ஸில் வச்சு நம்ம பாக்கெட்டில் போனோம்னா அதுவும் பணம் வரும். அதே மாதிரி பணம் இதில் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் இதை வச்சிங்கன்னா பணத்தோட பணம் சேர்ந்துன்னு இருக்கும். 100 ரூபாய் வச்சா இன்னொரு 100 ரூபாய் சேரும், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பீரோவில் வந்து ஒரு காப்பர் சொம்பு இல்லை பித்தளை சொம்பு அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதே வந்து நீங்கள் முறையாக அந்த செடியை எடுத்து அதில் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் வாசனை திரவங்கள் குங்குமம் விபூதி ஜவ்வாது இதெல்லாம் அது உள்ளே போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் பணம் வரும்.
இப்போ அந்த இலைகள் வந்து காயக்கூடிய தன்மையுடையதுதான் அப்படின்னும் போது நம்ம எத்தனை வாட்டி அதை மாத்தலாம்?
நீங்கள் மினிமம் இதுக்கு வந்து உயிர் வந்து பார்த்தோன்னா நம்ம மூலிகைக்கும் நமக்கும் தெய்வத்துக்கும் எவ்வளோ சப்போர்ட் சம்மந்தம் இருக்கோ அவ்வளோ நாளைக்கு இது வேலை செய்யும். இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். இது முடிவு கிடையாது. இதோடைய கருணை நம்ம காமிச்சிச்சுன்னா நம்ம சாதாரண நாள் கூட கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் வந்துடும்.
இப்போ வந்து நீங்க வெள்ளெருக்கு மூலிகை எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஸோ இதனால என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இயற்கையவே வந்து பார்த்தோன்னா நம்ம மாந்திரிகத்தில் இருக்கட்டும் கோயில்கள் இருக்கட்டும் முதல் முதல் கடவுளாகப்பட்டவர் கணபதி. அந்த கணபதிக்கு ரொம்ப உகந்த மூலிகை வெள்ளருக்கு மூலிகை. இப்போ கணபதி கிட்ட என்ன அஷ்டலட்சுமி இருக்குது. குபேரனுக்கே லட்சுமி கிட்ட வரத்தை கொடுத்தவர் இவர். அப்படியேப்பட்ட கணபதிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மூலிகை இது. அப்போது இந்த மூலிகை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி இந்த நாளில் வந்து பௌர்ணமியில் இந்த வேரை வந்து நீங்கள் முறையே இதை வந்து காப்பு கட்டி எடுத்துங்க. காப்பு கட்டி இதை எடுத்து இந்த வேரை கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இது கூட வந்து நீங்கள் இந்த வேரை எடுத்துட்டு அதே நீங்கள் வந்து பூஜை அறையில் ஒரு பட்டு துணி சுற்றி இந்த பட்டு துணியை எடுத்துன்னு போய் சுற்றி பூஜை அறையில் வச்சு இதுக்கு தீபார்த்தனை காமிச்சுன்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் கணபதி வாசி உண்டாகும். கணபதி வந்தாவே பணம் வந்துடும், அஷ்டலட்சுமி வந்துடும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
பெரும்பாலும் இந்த கணபதி ஹோமம் அதெல்லாம் தான் பண்ணுவாங்க இல்லையா?
நீங்கள் ஹோமம் பண்ணுறதுக்கு இதே வந்து கூட பார்த்தோன்னா கணபதி ஹோமத்துக்கு இந்த இதில் இருக்கிற குச்சிகள், இலைகள், காய்கள் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
நல்ல இந்த மூலிகையை பயன்படுத்திக்கலாம்.
அதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா கணபதி வசியும் உண்டாகும்.
இப்போ இந்த வெள்ளருக்கு மூலிகையில வந்து மை மாதிரி செஞ்சு கூட அதை பயன்படுத்தலாமா கடன் பிரச்சனைக்கு?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ நாங்களே வந்து பார்த்தோன்னா இதை வந்து நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதை வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து மூலிகை வந்து காப்பு கட்டிக்குவோம். காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இந்த செடி முழுவதும் எடுத்துக்குவோம். செடி முழுவதும் எடுத்து ஒரு மண் சட்டியில் போட்டு கீழே விறகு, வசி விறகு, எதனா சந்தன விறகு, இந்த மாதிரி மா விறகு இதை போட்டு நம்ம கொளுத்தி அதை நல்லா கருக்கணும். இதை கருக்கின பின்னாடி இந்த அரியை எடுத்து ஒரு கல்வம் இருக்கும். அந்த கல்வத்தில் எடுத்து இந்த சாம்பலை கொட்டிட்டு இதுக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னா கஸ்தூரி, கோரோஜனை, குங்குமப்பூ, அரகஜா, ஜவ்வாது, சிவப்பு சந்தனம், இந்த மாதிரி வாசனை திரவங்கள் 9 வகை இருக்குது, 11 இருக்குது. சிவப்பு சந்தன பொடி போடலாம், சந்தனக்கட்டை பொடி போடலாம். இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மையை அரைச்சிட்டு இந்த மையை வந்து நம்ம ஒரு 11 நாள் 21 நாள் நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து உரு ஏற்றணும். எப்படின்னா அந்த கணபதி, இப்போ கணபதிக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி நம்ம உரு ஏற்றணும். மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லலாம், அப்படி தெரியாதவங்க ஓம் கணபதி வசி வசி சுவாகா இதை சொல்லி இதை அரைச்சி தினமும் இதை வந்து நம்ம நெத்தியில் வச்சுட்டு நெத்தியில் சென்டரில் வச்சுக்கலாம், இல்லை புருவத்தில் தடைக்கலாம். வச்சுட்டு நம்ம தொழில் ரீதியாக போனோம்னா அந்த தொழில் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பணம் வசியாகும். அதே மாதிரி நம்ம எதிர்பார்ட்டிங்க நம்ம வந்து எதிரி கூட நமக்கு வசியேறுவாங்க. சகலமும் வசித்தன்மை உண்டாகும். இது
இப்ப வந்து பெரும்பாலும் வந்து இந்த மை எல்லாமே வந்து நன்மைக்கும் பயன்படுத்துறாங்க, தீமைகளான விஷயங்களுக்கும் பயன்படுத்துறாங்க. நீங்க எந்த முறையை வந்து கையாண்டுட்டு இருக்கீங்க?
இப்போ மை வந்து பார்த்தோன்னா மூலிகை இப்போ கத்தி வந்து எப்படி நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது.
ம்.
ஆனால் நம்ம பயன்படுத்துறது வரையும் நம்ம வந்து நன்மைக்கு மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க அது எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நன்மை மட்டும் தான் செய்வோம்.
ம்.
ஏன்னா இந்த காலத்தை அந்த காலத்தில் வந்து மாந்திரீகத்துக்குன்னு ஒரு பேர் புகழஞ்சி, ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது.
ம். ம்.
மாந்திரிகனாவே ஒரு தப்பான ஒரு விஷயம். ஓ, பெண்ணை வசியம் பண்ணுறது, அடுத்தவங்களை வசியம் பண்ணுறது, அடுத்தவங்க பொண்டாட்டியை வசியம், இப்படி தப்பான ஒரு கான்செப்டை சொல்லி சொல்லி மாந்திரிகத்தை ஒரு தப்பான ஒரு கெட்டது.
ஆமா. ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையும் மாந்திரிகன்றது ஒரு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, நல்லது ஒரு நடக்கிறதுக்காக தான் இதை வந்து கடவுள் படைச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அதை கொஞ்சம் அப்படியே மாற்றிட்டாங்க. என்னை பொறுத்தவரையும் நன்மை மட்டும் தான் வேலை செய்யும்.
ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லின்னு இருப்பாங்க, நான் அந்த பொண்ணு வசியமானும் இந்த அதெல்லாம் சும்மா கதை. இவங்க சும்மா பணத்துக்காக இல்லாத ஒரு ஆசையை தூண்டி விட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு பெண் வசின்னு போடுவாங்க, ஆண் வசின்னு போடுவாங்க.
ம். ம்.
பெண் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆணை வசியம் பண்ணுன்னு வந்து தேடி வருவாங்க. இப்போ பெண் வந்து ஆணை தேடி வரும்போது ஆண் வந்து பெண்ணை தேடும். ஆணை வந்து உடனே நீங்கள் என்ன பண்ணுவாங்க, ஆசையில் பணத்தை கொடுத்துருங்க. அங்கே போய் பாருங்கள், எதுவுமே வேலை செய்யாது. அதான் சும்மா கதை, அதெல்லாம் வேலை செய்யும். உண்மைக்கு மட்டும்தான் மூலிகை சப்போர்ட் பண்ணும்.
ம்.
எந்த மூலிகையும் நன்மை இருந்தால்தான் நமக்கு வேலை செய்யும்.
ம். இப்போ உங்ககிட்ட வர கிளைண்ட்ஸ் வந்து இப்போ கணவன் மனைவி வந்து பிரிஞ்ச உறவை வந்து இணைக்கிறதுக்கு அதுக்கு எதுவும் மை இருக்கா உங்களுக்கு?
இருக்குமா, மை இருக்குது. இப்போ கணவன் மனைவி வந்து பார்த்தோன்னா பிரிஞ்சவங்களுக்கு வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்ததுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய அபூர்வ மையெல்லாம் வச்சுருப்போம்.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரே வீட்டில் சண்டை போட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வந்து ஒரே வீட்டில் இருந்தால் உடனே நாங்கள் தொடு வசியமை கொடுப்போம். தொடு வசியம் வந்து பார்த்தோன்னா கணபதி கீழே வந்து எச்சினிங்க இருப்பாங்க, மோகினி இருப்பாங்க. அவங்க கணபதி கூப்பிட்டு அந்த மோகினியை வச்சு நம்ம வந்து கூப்பிடுவோம்.
ம்.
கூப்பிட்டு அதை வந்து நாங்கள் இந்த மாதிரி ராஜாவுக்கு ராணி, ராணிக்கு ராஜா வசியான்னு சொல்லி தொடு வசி மை கொடுப்போம்.
ம்.
இல்லை ஒரு தாய்த்து மாதிரி கொடுப்போம். அந்த மையை தடவிட்டு அவங்க வீட்டுக்காரர் எனக்கு வசியான என் பேசை கேட்கணும், என் மேலே பாசமாக இருக்கணும்னு சொல்லின்னு வந்தாங்கன்னா அந்த மையை அப்படியே கான்செப்ட் மாற்றி விட்டுருவோம்.
ம். ம்.
அதே மாதிரி அன்பாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இந்த குடும்பத்தில் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது.
ம்.
என்னை பொறுத்தவரையும் கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வசியம் பண்ணவே அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ம். இப்போ வந்து தொழில் ரீதியா கூட நிறைய பிரபலங்களும் கூட வந்து அவங்களோட வாய்ப்புக்காக, லைக் இப்போ சினிமா ஸ்டார் அப்படின்னா கூட அவங்க பட வாய்ப்பு வேணும்னோ, இல்லை தொழிலதிபர்கள் தொழிலில் முன்னேற்றம் வேணும்னாலோ, இதுக்கெல்லாம் கூட வந்து மையம் உபயோகிக்கிறாங்க இல்லையா? உங்ககிட்ட அந்த மாதிரி கிளைண்ட் வந்திருக்கிறது உண்டா?
நிச்சயமாக நிறைய பேர் மறைமுகமாக வராங்க, சில பேர் நேராக கூட வந்துருக்குறாங்க. இப்போ நாம் வந்து பார்த்தோன்னா இப்போ சமயத்தில் நிறைய டைரக்டருங்க, துணை நடிகைங்க, இப்போ கீழே இருக்கிற அந்த சீரியல் இவங்கெல்லாம் வந்து வாங்கின்னு போவாங்க.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் வந்து அதிகமாக எதுக்காக மை கேட்பாங்கன்னா தன்னை அழகுபடுத்துக்கிறதுக்காக பெண்கள் கேட்பாங்க.
ம். ம்.
ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் அடுத்து எனக்கு சான்ஸ் கிடைக்கணும், இன்னும் நிறைய என்னை சுற்றி நிறைய ரசிகர் கூட்டம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ராஜவசி மை கொடுப்போம், ஆதிமோகினி மை கொடுப்போம். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து யார் பார்த்தாலும் திரும்பி பார்க்கக்கூடிய விஷயம்லாம் மூலிகைகள் இருக்குது, கடவுள் நிறைய படைச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி சில அபூர்வ மூலிகைகளை நாங்கள் பண்ணி நன்மைக்கு மட்டும் கொடுப்போம்.
ம்.
அந்த நன்மைக்கு பயன்பெறும் போது அந்த நடிகருங்களும் அந்த இதுவும் இருக்கும். அதே மாதிரி நாங்களும் சொல்லுவோம்.
ம்.
நான் அடிக்கடி அடிக்கடிக்க சொல்லுவேன், சாதாரண மனிதரையும் தூக்கி வாழ வைக்கக்கூடிய விஷயம் மூலிகைக்கு கொண்டு மந்திரத்துக்கு கொண்டுன்னுவேன்.
ம். ம்.
அந்த மாதிரி எப்படியாப்பட்டவங்களையும் ஒரு வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கு மாந்திரிகத்தில் மூலிகை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மூலிகை ஒவ்வொரு பேரும் ஒரு உயிர்.
ம்.
அந்த உயிர் வந்து பார்த்தோம் நம்ம சொல்லும் போது அந்த உயிர் நம்ம போய் செய்யும்.
ம்.
அதனால தான் மூலிகைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது.
இப்ப நீங்க வந்து இந்த கடன் தொல்லைக்கு வந்து இந்த ரெண்டு மூலிகை பத்தி சொன்னீங்க. இந்த ரெண்டு மூலிகையை வச்சு மை ஏதாவது தயாரிச்சு வேற ஏதாவது நன்மைகள் உண்டாயிருக்கா?
கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா இதே வந்து பார்த்தோன்னா வெள்ளருக்கு இது வந்து பார்த்தோன்னா செந்நாயுரி, இந்த ரெண்டு மூலிகையும் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய ஆளுங்க வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் பார்த்தோன்னா ராமராஜ், ரஜினிகாந்த் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கழுத்தில் பாருங்கள் தாய்த்து போட்டுருப்பாங்க.
ம். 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 ஆ.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பழமையான அந்த இதெல்லாம் மந்திராதி கூட நிறைய காப்பில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நான் கூட போட்டிருப்பேன், நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
ம். ஆமா, அருணாச்சலம் படத்துல கூட ரஜினி சார் போட்டிருப்பாங்க.
இதுக்கெல்லாம் ஆமாம் எல்லாமே போட்டிருப்பாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா இந்த வேர் தான். இந்த வேரை எடுத்து நம்ம முறைப்படி காப்பு கட்டி இதில் போட்டுக்கணும்னா இதில் வந்து சகலத்தையும் வெல்லக்கூடிய விஷயம் இருக்குது, வசித்தன்மை இருக்குது, ஜனவசியம், தனவசியம், தொழில் வசியம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ஓ. ஓகே.
இந்த ரெண்டு பேரையும் நம்ம காப்பு கட்டி மைய அரைச்சி நம்ம இப்போ ஒரு தொழில் செய்கிறாங்க, இப்போ ஒரு ஜவுளி கடை இருக்குது, அந்த ஜவுளி கடைக்கு வந்து எந்திரம் பிரதேஷ் பண்ணலாம்.
ம். ம்.
எந்திரமாக பிரதேஷ் பண்ணி அதை குடுவையை பண்ணி கூட இந்த மூலிகையில் போட்டு அதில் ஒரு தேவதையை நம்ம ஆகாசம் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா வெள்ளை இருக்கவனுக்கு வந்து சகல தெய்வங்களும் காளியை கட்டும், வராகியை கட்டும், கருப்புசாமி, யட்சினி, மோகினி, கந்தர்வகனி எல்லா தேவதைகளும் இந்த ரெண்டு மூலிகைக்கே வசிப்படுத்தல.
ம்.
அவ்வளோ அபூர்வ சக்தி இருக்குது. அதே மாதிரி இந்த மூலிகை ரெண்டும் ஒன்றா சேர்ந்தாவே இது வந்து லட்சுமிக்கு சம்மந்தப்பட்டது, இது கணபதி சம்மந்தப்பட்டது. கணபதியும் லட்சுமி ரெண்டும் ஒன்றா சேர்ந்தாவே லட்சுமி கணபதி, லட்சுமி கணபதி ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு ஆள் இருக்கும் போதே வீட்டில் அதீத சக்தி இருக்கும், ரெண்டு பேர் இருக்கும் போதும் இன்னும் அதிக சக்தி இருக்கும்.
ஆ. ம்.
அந்த வீட்டில் பணம் பிரச்சனை இருக்காது, வாழ்க்கையில் ஒரு மனம் திருப்தி இருக்கும்.
ம்.
குடும்பத்தில் வந்து தான் இப்போ என்ன பணம் தான் நிம்மதி கிடைச்சிருது, பணம் இல்லைன்னா சண்டை வருது.
ம்.
அந்த மாதிரி இந்த மூலிகைகள் சின்ன சின்ன மூலிகைகள் நம்ம வீட்டில் வைக்கிறதோ, தாய்த்தலை போட்டு கட்டுறதாலோ இல்லை வாஸ்படியில் கட்டுறதாலோ நமக்கு பணம் பிரச்சனை இருக்காது.
ம்.
அதே மாதிரி இந்த மையங்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம தூய்மை இருந்து எந்த கெட்ட எண்ணெய் இல்லாமல் மூலிகைகள் பயன்படுத்தும் போது மாமிசம் சாப்பிடக்கூடாது.
ம்.
மாமிசம் சாப்பிட்டா என்ன ஆகும், வசி வேலை செய்யாது சில பேருக்கு.
ம்.
அப்போ நம்ம
அது எப்படி ஒரு மண்டல காலம் அந்த மாதிரி ஏதாவது நேரம் இருக்கு?
ஒவ்வொருத்தருக்கு 11 நாள், 21 நாள், 48 நாள் இருக்கும்.
ம்.
அந்த 48 நாள் அவங்க வந்து கவிச்சு சாப்பிடாம இருந்தாங்கன்னா அந்த வசியம் பளபளப்பு வந்துடும். ஏன்னா மூலிகையெல்லாம் வந்து பார்த்தோன்னா தூய்மையாக இருக்கணும்.
ம். ம்.
தூய்மை இருந்தால் தான் நம்ம வந்து டக்கு டக்கு டக்குன்னு கிளிக் ஆகி நமக்கு வசித்தன்மை உருவாக்கி விடும். அதனால் இந்த ரெண்டு மூலிகையும் வந்து பண வசியத்துக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மூலிகை.
ம்.
அதே மாதிரி கடைகளில் எல்லா பெட்டிங்களில் வைக்கலாம், அதே மாதிரி வீட்டுங்களில் கட்டி வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், பர்ஸில் வைக்கலாம்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் இன்றைக்கி பணம் பணம் பணம். இந்த பணத்துக்கு ஒரே வழி இந்த ரெண்டு மூலிகை. இந்த ரெண்டு மூலிகை இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் பணம் சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், பணம் பிரச்சனையும் இருக்காது.
ம். ஸோ வந்து கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பண வருகை சகல லக்ஷ்மி பாக்கியங்கள் உண்டாகிறதுக்கான என்ன மூலிகையெல்லாம் பயன்படுத்தணுன்றதை வந்து சிறப்பாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.